மக்களே, நாக்கு பிடிங்கிற மாதிரி இப்போ ஒரு கேள்வி கேட்கலாமா? லாட்ரி சீட்டு வாங்க தெரியுது கேரளா போனால், வண்டியில் ஒரு நல்ல டியூப் எடுத்து வைக்கணும்னு ஒரு எண்ணம் இல்லை. தடா RTO check post வந்துட்டேன். இல்லை முக்கால்வாசி வண்டி நிப்பாட்டாமல் போகுது. பாருங்க, இந்த வண்டியெலாம் நிற்காது பாருங்க, அப்படியே போயிட்டே இருக்கும். டயரில் ஒருத்தர் இருக்காரு. நாயுடுபேட்டை ஜங்ஷன் வந்து விட்டேன். திருப்பதி 69 கிலோமீட்டர். கூகுள் மேப்பை தான் கூப்பிடணும், நம்ம சுந்தர் பிச்சை தான் ஹெல்ப்பு கூப்பிடணும். Good morning guys, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி RTO check போஸ்ட்டை தான் தாண்டி இருக்கேன். நைட்டு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 3 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம். எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அப்போலோவில் சிஎஃப்எஸ்ஸில் வந்து ஸ்கிராப் லோடு ஏற்றிக்கிட்டு நாயுடுபேட்டை போயிட்டுருக்கேன். வாங்க கிளம்பலாம் இங்கேருந்து. புறப்படலாமான்னு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தடா RTO check post வந்துடும். அதுக்கு இடையில தான் எங்கள் ஆளுங்க ஃபோன் பண்ணாங்க. முன்னாடி போன வண்டி ஒரு பஞ்சரா, ஆனால் டியூப்பு கண்டோம், டியூப்பு வேறு ஏதாவது போடணும், 1500 ரூபா கிட்ட ஆகும் டியூப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்கிட்ட ஒரு டியூப் இருக்குது, அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொன்னேன். போய் பார்க்கலாம் வாங்க. நிற்கிறாங்க பாருங்க லைனா. எந்த வீலில் பஞ்சருன்னு தெரியலையே. இந்த லாட்ரி சீட்டு வண்டியா? என்கிட்ட இருந்த டியூப்பை கொடுத்துருக்கேன். காத்தடிச்சு பார்க்குறாங்க, செக் பண்ணி பார்க்குறாங்க. நான் போயிட்டு வண்டியை முன்னே விட்டு வந்து என்ன டீட்டெயில் விசாரிக்கலாம். எல்லாம் நைட்டே கிளம்பி வந்தவங்க டியூப் இல்லாதால தான் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்ககிட்டயே டியூப் இல்லை, புதுசு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் ஒன்று வச்சுருந்தேன். டம்மி வீலு தான் போல். டம்மியில் உள்டாயிரு. ஏய், டியூப் நல்லா இருக்குதா? இப்போ டியூப் தான் ரொம்ப டியூப் நல்லா இருக்குது, போடட்டும்.
மக்களே, இது வந்து ஜாயிண்ட்டில் போகுதான், அதனால் டீப்பு கட் ஆகிடுச்சு, எதுவும் பண்ண முடியாதுன்ட்டானுவ. இந்த இடம் ஒன்றா இந்த டீப்பு வேலைக்கு ஆகாது, நம்ம டீப்பு நல்லா தான் இருக்குது, அதனால் அதை கொடுத்து போட சொல்லியிருக்கு. பஞ்சர் கடை செட்டப் பார்த்தீங்களா? டீசல் இன்ஜின் தள்ளு வண்டி, பழைய மாட்டு வண்டியில் அப்படியே வச்சு பஞ்சர் கடை. மக்களே, நாக்கு பிடிங்கிற மாதிரி இப்போ ஒரு கேள்வி கேட்கலாமா? ஆ, லாட்ரி சீட்டு நம்பர் பார்த்து வாங்க தெரியுது இல்லை உனக்கு? ஆ, லாட்ரி சீட்டு வாங்க தெரியுது கேரளா போனால், வண்டியில் ஒரு நல்ல டியூப் எடுத்து வைக்கணும்னு ஒரு எண்ணம் இல்லை. மக்களே, அந்த வண்டியோட வேலை முடிஞ்சிருச்சு, வாங்க கிளம்பலாம் அங்கேருந்து. எமர்ஜென்சிக்கு எடுத்து வச்ச டியூப் வந்து யூஸ் ஆயிடுச்சு. நம்ம வண்டிக்கு யூஸ் ஆகலனாலும் கம்பெனி வண்டிக்கு யூஸ் ஆச்சு. சரி ஓகே, போயிட்டு திரும்ப ஞாபகமாக இன்னொரு டியூப்பை வந்து எப்படியாவது கேட்டு பிடுங்கி எடுத்து வண்டியில் வச்சுக்கணும். மக்களே, தடா RTO check post வந்துட்டேன். பாருங்கள், வண்டி எல்லாம் லெஃப்டில் போகுது பாருங்கள். பேரிகார்டு வச்சு மெயின் ரோடையே பிளாக் பண்ணி சர்வீஸ் ரோட்டில் போகுது பாருங்கள் எல்லா வண்டியும். ஏன்னா அங்கே போயிட்டு காசு கொடுத்துட்டு போகணும், அதுக்கு தான். இருக்க RTO office car நிற்கிது பாருங்க. போயிட்டு நிப்பாட்டிட்டு காசு கொடுத்துட்டு வரேன்.
பேமெண்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன். அது வரைக்கும் வண்டி போயிட்டு எடுக்க வேண்டியது தான். இல்லை முக்கால்வாசி வண்டி நிப்பாட்டாமல் போகுது. அது பாருங்க, அந்த வண்டியெலாம் நிற்காது பாருங்க, அப்படியே போயிட்டே இருக்கும். நம்மளும் போகலாம், ஆனால் பாதியில் வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டு நீ ஏன் ஆர்டிஓ ஆஃபீஸில் நிற்காத வந்த, ஆர்டிஓ ஆஃபீஸில் நிற்காத வந்துட்ட, அதனால் உனக்கு 5000 10,000 ஃபைனு அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. தேவையில்லாத வேலை. நிப்பாட்டி கொடுத்துட்டு போனால் நல்லது. எதுக்கு வீண் வம்பு நம்மளுக்கு? நம்மளை யாரும் தொல்லை பண்ணாத இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். மக்களே, டீ கடை லைனாக இருக்குது. காலையில் ஏஞ்சி டீ குடிக்கல, டீ குடிச்சிட்டு கிளம்புறேன். ஓகே, அது வரைக்கும் டீ கடை, நான் போயிட்டு டீ குடிச்சிட்டு வரேன். மக்களே, டீ குடிச்சிட்டு வண்டிக்கு ஏறலான்னு பார்த்தேன். டயரில் ஒருத்தர் இருக்கார். இவர் எவ்வளோ பெருசாக இருக்காருன்னு தெரியல. ஐயோ, இவ்வளோ பெருசுக்கு இது ஏறி இருக்குமா? பாரு, ஒன்றும் பஞ்சர் ஆகலை, காற்று போகல. தடா ஆட்டி ஒரு வழியாக தாண்டியாச்சு. பார்த்தீங்கன்னா எதனா ஒன்று இறங்கி ஏறி பார்க்கும்போது தான் எதனா கண்ணுக்கு தென்படும். பாருங்கள், அந்த போல்டு ஒன்று சின்னதாக, அந்த ஸ்க்ரூ தான் அது. இன்னும் அந்த ஸ்க்ரூ ஒரு கல் மேலே ஏறி இருந்தால் உள்ளே போயிட்டுருக்கோம். நல்ல வேலையை தான் ஆகல, அதுக்குள்ளே எடுத்தாச்சு பார்த்து. மக்களே, கூகுள் மேப்பு போட்டால் ரெண்டு வழி காட்டுது, எந்த வழியில் போகணும்னு தெரியல. யார்ட்டனா கேட்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இந்த இம்போர்ட் லோடு ஏற்றினாலே இதான் ஒரு இது, கம்பெனியோட லொக்கேஷனும் ஒழுங்காக கிடைக்காது. அதே மாதிரி போயிட்டு வந்தவங்க நம்பர் கேட்டாலும் ஒழுங்காக கிடைக்காது. எங்கன்னா தேடி கண்டுபிடிச்சி முட்டி மோதி நம்மளா போகணும். அது வரைக்கும் இந்த ஹைவேஸ்லலாம் எந்த கம்பெனியும் இருக்காது. ஏன்னா சிப்காட் மாரி இருந்தால் கூட டபுள் ரோடு போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு சில கம்பெனி ஃபுல்லாக ஒரு சின்ன சின்ன வழி உள்ளார தான் வச்சுருப்பாங்க. அந்த மாரி தான் போவோம். அந்த மாதிரி ரோட்டில் போயிட்டு உள்ளே போயிட்டு அது இல்லைன்னு சொல்லிட்டு திருப்ப கூட முடியாது, கஷ்டமாக இருக்கும். பார்க்கலாம் இன்றைக்கி என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சூலூர்பேட்டை பக்கமாக போயிட்டுருக்கேன். நாயுடுபேட்டை ஊருக்குள்ளார போயிட்டே போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கில் இருக்கேன் நான். என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். முன்னாடி போன வண்டி என்ன பண்ணுதுன்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு ஃபோன் வச்சு பார்க்கலாம் எந்த பக்கம் போயிருக்காங்க.
சூலூர்பேட்டை டோல்கேட் வந்தாச்சு. சிமெண்ட்டு கலக்கிற பல்கரோட இது மட்டும் இருக்கு, ரெண்டு புதுசு Tata கம்பெனியோடது. அப்படியே இந்த சிமெண்ட்டு கலக்கிற இதை வந்து ஒரு 10 வீலு டபுள் ஆக்சில் வண்டியில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணுருவாங்க. மக்களே, நாயுடுபேட்டை ஜங்ஷன் வந்து விட்டேன். இப்போது நாயுடுபேட்டை ஊருக்குள்ளே போகணும். ரொம்ப நாளாக இந்த ஹைவேஸ்லேயே போயிட்டு இருந்திருப்போம். இப்போ தான் அந்த ஊருக்குள்ளே போக போகிறேன். பாக்கலாம், ஏற்கனவே மேடு ஏறுது, இதில் ஸ்பீடு பிரேக் வேறையா. கீழே ரயில்வே பிரிட்ஜு பழைய பாலம் இருக்குது. மக்களே, ரயில்வே பிரிட்ஜு முன்னாடி தான் இருக்குது ஸ்டேஷன். இதில் நேராக போயிட்டு பஸ் ஸ்டாண்டு ஓட்டின மாதிரி ரைட்டு காளாஸ்திரி ரோட்டில் போகணுமா. திருப்பதி 69 கிலோமீட்ரு. இந்த லெஃப்ட்டு தான் கட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா காளாஸ்திரி திருப்பதி எல்லாம் போகிற ரோடு தான் இது. இந்த ரோடு வரைக்கும் எனக்கு தெரியும். இதுக்கப்புறம் வந்து நம்ம கூகுள் மேப்பை தான் கூப்பிடணும். நம்ம சுந்தர் பிச்சையை தான் ஹெல்ப்பு கூப்பிடணும். அவரை கூட்டுன்னு அவர் வழியோடு நம்ம பின்தொடர்ந்து போகலாம். மேப்பு போட்டு வச்சுருக்கேன். இது வரைக்கும் கூகுள் மேப்பு பார்த்து நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். கரெக்டாக தான் கூப்பிட்டு போயிருக்கேன். ஆனால் இருந்தாலும் நான் பார்த்து பார்த்து தான் போவேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு அதுதான் கம்பெனி லொக்கேஷனாக இருக்கணும்.
மக்களே, இந்த லெஃப்ட்டு போகணும்னு சொல்லிட்டு காட்டுது. ஓகே, அதுவும் இருக்குது. கம்பெனி போர்டு அம்மன் ட்ரை DRY அது இருக்குது பாருங்க. அப்போ இதுக்குள்ளே தான் போகணுமா? வா கூகுள் மேப்பே கரெக்டாக கூப்பிட்டு போய் சேர்த்துருப்பா. நேராக ஊருக்குள்ளே போகக்கூடாது போல். காரு ஜீப்புன்னு போட்டிருக்காங்க, ட்ரக்கு எல்லாம் இந்த பக்கமாக. நல்ல வேலை கம்பெனி போர்டு அங்கங்கே வச்சு வழி வச்சுருக்காங்க, இதில் போங்கன்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் ஒரு நல்ல விஷயம். ஒரு சில இடத்துல இந்த போர்டு கூட இருக்காது. நாங்களாம் போயிட்டு எங்கே போகணும் எங்கே போகணும்னு தெரியாத முடிச்சுட்டு இருப்போம். மக்களே, கம்பெனியை பார்த்தாச்சு, அதோ இருக்கிறது வாருங்கள். இந்த ரோட்லேயே இது ஒன்று தான் கொஞ்சம் பெரிய கம்பெனியாக இருக்கும்னு சொன்னாங்க. அப்போ அதுவாக தான் இருக்கும். கம்பெனிக்கு வந்தாச்சு. அம்மன் ட்ரை இது இருக்குது. ஆனால் ஏகப்பட்ட வண்டிங்க இருக்குது. இன்றைக்கி இறக்குவாங்களா? மக்களே, பேப்பர் என்ட்ரி பண்ணலான்னு போயிட்டுருக்கோம். பாருங்க, இதான் கேட்டு போல். இல்லையா என்ன லோடு, ஸ்கிராப் லோடு, அது மட்டும்தான் தெரியும். எப்படி இருக்குன்னு ஏன் தெரியல. உள்ளே ஃபோன் அலோவ் பண்ணால் Video எடுத்து காட்டுறேன்.
அப்போ கம்மியாக 15.
மக்களே, பேப்பர் போய் என்ட்ரி பண்ணிட்டு வந்தாச்சு. கூப்பிடும் போது கூப்பிட்டோம், வண்டியில் இருப்போம் அது வரைக்கும்.